ஐயா வணக்கம்ங்க.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் வந்து தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டமைப்பில் ஒரு மாநாடு ஒன்று திட்டமிட்டிருக்கிறோங்க.
சந்தோஷம்.
அது சம்மந்தமாக உங்களை சந்திச்சு உங்களை அழைப்பு கொடுக்கலான்னு வந்திருக்கேங்க.
நன்றி.
உங்களுடைய அனுபவம் வந்து என்ன மாதிரியான இளைஞர்களுக்கு நிறைய பேர் ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு வந்துட்டு போய் சேர்ந்துருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த 2000 வாக்குல மற்றவங்க எல்லாருமே வந்து இந்த ரசாயன மோகத்துல இருக்கும்போது நீங்க எப்படி இந்த இயற்கை காதலிச்சீங்க?
<laughs>
அவரு மசானோ புக்கோக்கோ போய் எப்படி சந்திச்சீங்க? அந்த அனுபவத்தை மட்டும் எங்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க.
சரி, நான் என்னுடைய எம்இ படிப்பை முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் தான் இருந்தேனுங்க. அப்போ வந்து நான் விவசாயத்துக்கு அதிகமாக வரவே மாட்டேன். அப்பா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா தவிர்த்ததுக்கு பிறகு நான் நேரடியாக வந்து விவசாயத்தை ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுங்க. வந்து போட்டு இங்கே சும்மா இருக்கக்கூடாது, வெறும் விவசாயம் பத்தாதுன்ட்டு நானே ஒரு உரக்கடை தான் முதல்ல ஆரம்பிச்சேங்க.
சரி சரி.
மருந்து, பூச்சி மருந்து, விதை, இந்த மாதிரி ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு கூடவே விவசாயத்துலேயும் ஈடுபட்டேங்க. அப்பா இறந்தது வந்து 92ங்க. 1992 அப்பா இறந்தாங்க. நான் வந்து அதுக்கு பிறகு நேரடியாக வந்து ரசாயன விவசாயத்தான் என்னுடைய துவக்கமே ஆரம்பிச்சதுங்க. அதில் வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு 4-5 வருஷமாக நான் வரவு செலவு கணக்கே பார்க்கலைங்க. எனக்கு என்ன வேணுமோ லெட்டர் கொடுத்துட்டா கடையிலேருந்து வந்துடும், உரமோ மருந்தோ வந்துடும்.
ஆ.
இங்கே என்ன விற்கிறனோ அதை நான் பாக்கெட்டில் போட்டு செலவு பண்ணிக்குவேன். என்ன லாபம் நஷ்டம்னு கணக்கே பார்க்கல. 96ல் வந்துங்க வரவு செலவு கணக்கு பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சிங்க. என்னுடைய செலவு வர விட அதிகமாக இருந்துச்சுங்க. அப்போ இப்படி ஒரு தொழில் இருந்தால் அது சரிப்படாது, எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை அப்படின்னு நான் யோசனை பண்ணும்போது தான் இயற்கை வேளாண்மை பற்றி வெளி உலகத்தில் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் படிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க.
ம்.
அதை படித்து பார்க்குறப்ப தான் சரியான ஒரு மாற்று முறை இதுதான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து தான் நம்மாழ்வார் ஐயா அவங்களையெல்லாம் சந்திச்சு அவங்களையெல்லாம் நிறைய தொடர்பு கழிச்சு இதை பற்றி நல்லா புரிஞ்சுட்டுங்க. எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2002ல் அந்த இயற்கை வேளாண்மையினுடைய உலக தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய மசனோபு ஃபுக்குவோக்கா அவங்ககிட்ட நேரடியாக பயிற்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுங்க. அவராகவே டேராடூன் வந்து 15 நாள் தங்கி பயிற்சி கொடுத்தாருங்க.
ஓ.
அந்த பயிற்சியில் வந்து 75 நாடுகளை சேர்ந்த ஒரு 150 பேருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம எதிர்கொள்கிற பிரச்சனையானாலும் சரி, முதல்ல இருக்கிறவங்க எதிர்கொள்ள, இனிமேல் வரக்கூடியவங்க எதிர்கொள்ள பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் அவர்கிட்ட சொல்லி இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வார்த்தையில பதில் சொல்லுவாருங்க.
ஓ.
ஒரே ஒரு வார்த்தைங்க.
அந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நம்ம செய்கிற தப்புகளை உணர வேண்டி இருக்குது, கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவார். அதாவது உற்பத்தி அப்படிங்கிற வார்த்தையை உலகத்திலேயே உச்சரிக்க தகுதி வாய்ந்தவன் உழவன் ஒருத்தன் தான். வேறு யாரும் அந்த வார்த்தையை உச்சரிக்க கூட கூடாது அப்படிம்பாருங்க.
ஆ.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நெல் விதைக்கிறோம், அது வந்து நமக்கு 100 நெல்லாக உற்பத்தி ஆகுது. ஒரு பருத்தி கொட்டை விதைக்கிறோம், அது வந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோ பஞ்சா பருத்தியாக விளையுது. அந்த இடத்துல தான் உற்பத்தி நடக்குது. ஆனால் மற்றவனெல்லாம் பாருங்க, இந்த ஷர்ட்டு ரெடிமேட் ஷர்ட்டுக்காரெல்லாம் சொல்கிறான், இந்த வருஷம் நான் 5000 ஷர்ட்டை ப்ரொடக்ஷன் பண்ணேன், உற்பத்தி பண்ணேன் அப்படிங்கிறான்.
ப்ரொடக்ஷன்.
அவன் எங்கே உற்பத்தி பண்ணானுங்க?
இல்ல, இல்ல.
அதாவதுங்க, பருத்தி விளைஞ்ச இடத்துல தான் உற்பத்தி நடந்திருக்குது. அதுக்கு பிறகு வாங்கி பஞ்சு பண்ணுறவனோ, அதை நூல் பண்ணுறவனோ, அல்லது துணி பண்ணுறவனோ அதை வாங்கி எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா குறைபாடு தான் ஏற்படும். 100 கிலோ போட்டிங்கன்னா உங்களுக்கு 90 தான் கிடைக்கும், 80 தான் கிடைக்கும், 100 தாண்டாது.
ஒரு மாதம்.
ஆனால் விவசாயி ஒருத்தன் கையில தான் 1 100 ஆகுது.
கரெக்ட்.
அவர் என்ன கேட்குறாருங்க, மற்றவங்களுக்கெல்லாம் லாபம் வருது, 1 100 பண்ணுறேன், உனக்கு எப்படி நஷ்டம் வரும்?
கரெக்டு தானே.
அதாவதுங்க, நம்மளுடைய கஷ்டம் தெரியாமல் அவர் பேசுறாருன்னு அர்த்தம் இல்லைங்க. அவர் வந்து நம்மளை புரிய வைக்கணுங்கிறதுக்காக கேட்குற கேள்வி இது.
கேள்வி.
அப்போ அவர் என்ன சொல்றாரு, தம்பி விவசாயத்துல தவறு இல்லைப்பா, நீ செய்யற முறையில தான் தவறு. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்க. 1க்கு 100 விளையுது இல்லையா, அப்போ நீ விளைச்சல்ல தான் நீ தவறு பண்ற, ஆகையினால நீ இயற்கை வேளாண்மைக்கு வா அப்படின்னு சொல்லி இயற்கை வேளாண்மை பற்றி ஒரு டெஃபினேஷன் கொடுப்பாருங்க.
ம், ம்.
அவருடைய டெஃபினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு மண்ணின் துகளையும், ஒவ்வொரு சொட்டு நீரையும், ஒரு ஒரு சூரிய கதிரையும், ஒரு ஒரு சின்ன இடத்தையும் சின்ன காற்றையும் முழுமையாக நீ பயன்படுத்தினால் உனக்கு விளைச்சல் பெருகும்.
ம்.
இதுதாங்க. பட் நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப சோம்பேறி ஆகிட்டவங்க. அதை முதல்ல ஒத்துக்கணும். குறைஞ்ச உழைப்பு தான் அப்புறம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பெரியவங்க உடம்புல பாதி கூட கிடையாது.
கரெக்டுங்க.
அப்போ நம்ம மனசார உழைக்கணும். அப்போ நமக்கு வந்து வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கருத்துங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, ரசாயனத்தினால எவ்வளவு கேடு வருது அப்படிங்கிறத நினைச்சா தான் நம்ம அதிலிருந்து விலக முடியும். இப்போ நம்மகிட்ட உள்ள பொருள்ல விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் ஒன்று இருக்குது அப்படின்னம்னா நம்ம உயிர் தான்.
ஆமாம்.
அதை விட பெரிய பொருள் நம்மகிட்ட கிடையாது. அந்த உயிரை காப்பாற்றணும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உடம்பு வேணும், சரிங்களா?
ஆமாங்க.
அந்த ஆரோக்கியமான உடம்பு உங்களுக்கு எங்கிருந்து கிடைக்கும்? விஷமில்லாத உணவுகள் தான் கிடைக்கும்.
உணவு.
அப்போ விஷமில்லாத உணவு வேணும்னா நீங்கள் எங்கே போகணும்?
கேட்கிறது.
இயற்கை வேளாண்மைக்கு வந்துதான் ஆகணும்.
அருமை, அருமைங்க, அருமைங்க.
புரியுதுங்களா? உயிரில் ஆரம்பிக்கிறோம், முடிகிறத பார்த்து எங்கேன்னு இயற்கை வேளாண்மை. அதனால தான் நம்ம இயற்கை வேளாண்மைக்கு வாங்க வாங்கன்னு சொல்றோம்.
மகிழ்ச்சிங்க, சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க, விழாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டு இயக்கத்து மூலியமா இந்த உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு நடத்துறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இயற்கை உழவர் பாதுகாப்புங்களா இல்லை இயற்கை உணவு பாதுகாப்பா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன குழப்பம். நீங்க கொடுக்குற பாதுகாப்பு உழவருக்கா உணவுக்கா?
சந்திரி.
ரெண்டுமே நமக்கு முக்கியமா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, நம்ம இயற்கை உணவு அப்படிங்கிறது நுகர்வோருக்கும் தேவைப்படுதுங்கய்யா. இந்த உலகத்துல எல்லா உயிர்களுக்கும் தேவைப்படுறதுனால அந்த உணவு பாதுகாப்பு பண்ணணும்னா நம்ம உழவர்களை பாதுகாக்கணும். இயற்கை உழவர்களை பாதுகாத்தாலே இந்த இயற்கை உழவரையும் உணவையும் கொண்டு போய் மக்களிடம் சேர்த்த முடியும் அப்படிங்கிறதுனால அந்த தலைப்பு வச்சிருக்கிறீங்க.
உண்மை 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 உண்மை. அதான் சொல்றேங்க. அதனால தலைப்பு ரொம்ப பொருத்தமா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது.
மகிழ்ச்சிங்க,
அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்டேன்.
சந்தோஷங்க.
சரி, இந்த விழாவில் நீங்க என்ன மாதிரியான ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க?
நம்ம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்கள் கலந்துக்கிறாங்க.
யாரெல்லாம் வருவாங்க?
அப்புறம் உங்களை மாதிரி முன்னோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயிகள் வந்து அங்கே ஆசீர்வாதம் பண்ண போறாங்க. என்னன்னாங்க, நம்ம எல்லாரும் பிரிஞ்சு கிடக்கலைங்க, ஒன்று சேராம இருக்கிறோம்.
உண்மை. ம்.
அந்த ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை இந்த தருணத்தில் நம்ம செய்யறோம். ஏன்னா உங்களுடைய அனுபவங்களை எங்களை மாதிரி அடுத்த தலைமுறைக்கு நீங்க கடத்த வேண்டிய ஒரு ஒரு இடம்.
உண்மைங்க, உண்மை, அவசியம்.
அதனால இந்த வாய்ப்பு வந்து எல்லா இளைஞர்களும் பயன்படுத்திக்கணும். அதனாலதான் நேர்ல உங்களை சந்திச்சு இந்த விழாவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து
உங்கள் சார்பாக நான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் உள்ள எல்லா விவசாயிகளும் வந்து இதில் கலந்துக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேங்க.
சந்தோஷங்க.
இதில் வந்துட்டு குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்களுக்கு தான் இதை பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப தேவைப்படுதுங்க. ஏன்னா பெரியவங்க வந்து எப்படியோ பாதி காலத்தை முடிச்சுட்டாங்க, இன்னும் கொஞ்சம் காலத்தை போயிடுவாங்க. இளைஞரெல்லாம் வந்துட்டுங்க இந்த தண்ணிக்கு கஷ்டப்பட போகிறாங்க.
கரெக்ட்.
தண்ணியினுடைய கஷ்டங்கிறது கொஞ்சம் நஞ்சமா இல்லைங்க, அது எந்த நேரத்துலையும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை. ஆனால் நம்ம மனசு வச்சா தீர்க்கலாம், அது உறுதிங்க. தண்ணியை வந்து நம்ம பாருங்க, கூச்சப்படாமல் நம்ம எங்கே போனாலும் செய்கிற ரெண்டு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பந்தியில் உட்காந்துட்டு சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறது. அதை விட மோசமாக பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் தண்ணி வேஸ்ட் பண்ணுறது. 1 கிலோ அரிசி வேணும்னா இன்னைக்கு 3000 லிட்டர் தண்ணி இருந்ததுன்னா தான் உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வர்ச்சுவல் வாட்டர், மறை நீர் அப்படின்னு இதுக்கு பேருங்க. கல்யாணத்தில் நடக்கிறதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்க, எவ்வளவு தண்ணி வேஸ்ட் பண்ணுறோம். இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்க போகுதுங்க? அப்போ நாளைக்கு எதிர்காலத்தில் அவங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் என்ன கஷ்டப்பட போகிறாங்க? அதனால விழிப்புணர்வு அப்படிங்கிறது நிச்சயமா இளம் விவசாயிகளுக்கு, குறிப்பாக இயற்கை வேளாண்மையில நாட்டம் உள்ளவர்கள் தெரிஞ்சாங்கன்னா அது அவங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது அப்படிங்கிறது என்னுடைய குறிக்கோள்.
சந்தோஷங்க, மகிழ்ச்சி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த முக்கியமான நிகழ்ச்சிக்கு இங்கே கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ரசாயன வேளாண்மை செய்கிறவர்கள் கூட வந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் எல்லாம் கலந்து கொண்டீர்கள் என்றால் தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளை திருத்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பது என்னுடைய அனுபவத்தின் மூலம் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக வெவ்வேறு மாநிலங்களிலிருந்தெல்லாம் வர இருக்கிறார்கள். நிலைத்து நீடித்த இயற்கை வேளாண்மை என்பதை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இதற்கு பல பல பெயர்கள் உண்டு. பல்லடுக்கு வேளாண்மை, polyculture, permaculture, permanent agriculture, do nothing farming, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குதுங்க. விவசாயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக நம்ம மண்ணை பயன்படுத்தணும், முதலே சொன்ன மாதிரி நீரை பயன்படுத்தணும், எதையும் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். அதுதான் அதனுடைய அடிப்படை தேவை. பலருக்கு என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, பல்லடுக்கு வேளாண்மை விற்கும் போது நீர் ஒரு பயிருக்கே நமக்கு பத்தலையே, நிறைய பயிர் வச்சோம்னா நம்ம எப்படி வேளாண்மை செய்ய முடியுங்கிறது தான் எல்லாத்துக்கும் உள்ள சந்தேகம். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஒரு ஏக்கருக்கு தேவையான தண்ணீர் ஒரு பயிருக்கு தேவையானது இருக்குமானால் அதில் நீங்கள் பல பயிர் செய்யும் பொழுது தண்ணீர் மிச்சமாகும் என்பது எங்களுடைய அனுபவம். எப்படின்னு கேட்குறீங்களா? சூரிய வெளிச்சம் மண்ணுக்கு படக்கூடாது. சூரியன் ஆகட்டும் மழை ஆகட்டும் இரண்டுமே மண்ணுக்கு எதிரி. அதை முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பயிருக்குத்தான் நண்பனே தவிர மண்ணுக்கு அவை எதிரி. நேரடியாக சூரிய வெளிச்சம் மண்ணில் படவில்லை என்றால் நீர் ஆவியாவது அப்படியே நின்றுவிடும். இருக்கின்ற ஈரமே போதும், பல பயிர்களை நம்மால் செய்ய முடியும். இதிலே ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். நம்மாழ்வார் ஐயா அவர்களுடைய கருத்து, 10 வருடங்கள் இப்படியே நீடிக்குமானால் 10 வருடம் கழித்து ஒன்றா தண்ணீர் இல்லாமல் நீ சாகப் போகிறாய், இல்லையால் மருந்து கலந்த தண்ணீர் குடித்து சாகப் போகிறாய், எதை நீ விரும்புகிறாய் என்று பச்சையாக கேட்பார். அந்த நிலைமைக்கு நாம் போகக்கூடாது என்று உங்கள் மனதிலே தோன்றுமானால் தயவு செய்து இந்த மாநாட்டிலே வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு பணிவோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.